அமரர் உலகம் தேவலோகத்தில் ஒரு பெரும் கலகம் எழுந்தது. அசுரர்களின் அதிபதி சுரபத்மன் தனது வலிமையால் அனைத்து உலகங்களையும் கைப்பற்றி தேவலோகத்தையும் ஆக்கிரமித்தான். தேவர்கள் ஒவ்வொருவரும் பயந்தார்கள். இத்தகைய அசுரனை சமாளிக்க எந்தவொரு தேவருக்கும் சக்தி இல்லை. இன்றிருக்கும் சண்டை சாதாரணமல்ல. காரணம் சுரபத்மனுக்கு பிரம்மா தந்த வரம். அவன் யாராலும் அழிக்கப்படமாட்டான். ஒரே ஒரு பெரும் வீரன் தான் அவனை வதம் செய்ய முடியும். அந்த வீரன் பிறக்காதவன். அவன் பிறந்த பிறகு தான் அவன் அழிவு. தேவர்கள் நெருக்கடியில் சிக்கி மகாமாயை பராசக்தியை பிரார்த்தித்தனர். அந்த நேரத்தில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டது. முருகன் அவதாரம். கைலாசத்தில் பரமசிவன் தியானத்தில் இருந்தார். தேவர்களின் வேண்டுகோளை அறிந்து அவர் தனது அனந்த ஜோதியிலிருந்து தீக்கதிர்களை வெளிப்படுத்தினார். அந்த தீக்கதிர்கள் விண்ணைச் சுட்டு கங்கையில் விழுந்தன. கங்கை அந்த தீக்கதிர்களை தாங்கி ஹிமாலயத்தின் ஆற்றுகளில் கொண்டு சென்றாள். அங்கு தெய்வீக சக்தியால் ஆறு குழந்தைகள் பிறந்தனர். ஆறு குழந்தைகள் சரோவதி, ஜெயந்தி, அமலா, வினோதினி, நித்ரா, தேஜஸ்வினி எனும் ஆறு கிருத்திகைகளால் வளர்க்கப்பட்டன. இந்த காரணத்தால் அவருக்கு ஆறுமுகன், ஷண்முகன் என்று பெயர். பின்னர் பார்வதி தேவியின் அருளால் அந்த ஆறு குழந்தைகள் ஒன்று சேர்ந்து ஒரே அழகிய தெய்வீக சிறுவனாக உருமாறினான் முருகன். ஆறு முகங்கள் அறிவின் ஆறு திசைகள். பன்னிரண்டு கண்கள் உலகம் முழுவதையும் காக்கும் வல்லமை. ஆறு கரங்கள் தெய்வீக ஆயுதங்கள். முருகனுக்கு சக்தியின் உச்சமாகிய பார்வதி தேவி வேல் வழங்கினாள். அந்த வேல் சுரபத்மனை அழிக்கும் சக்தி கொண்டது. மயில் வாகனம் அவனுக்கு தோன்றியது. அது வலிமையும் வெற்றியும் குறிக்கும். இப்போது அந்த சிறுவன் யாரும் நினைக்காத வீரன். அவனது ஆற்றல் அளவிட முடியாதது. சுரபத்மனை அழிக்கும் முன் முருகன் தேவலோகத்தில் வந்தபோது இந்திரன் தனது மகள் தேவசேனையை முருகனுக்கு மணம் செய்து வைத்தான். அந்த நிகழ்வு தேவர்களின் மகிழ்ச்சிக்கு காரணமானது. இப்போது முருகன் தனது படையுடன் அசுரர்களின் அரசனான சுரபத்மனை நோக்கி புறப்பட்டார். யுத்தம் நடந்த இடம் திருச்செந்தூர். அந்த இடம் இன்று ஒரு புனித ஸ்தலம். முதல் நாள் முருகனின் படை மற்றும் அசுரப்படை மோதியது. பழுகுபதி, தாரகாசுரன், சிம்மவலன், உதயகேசன் ஆகியோர் யுத்தத்தில் அழிந்தனர். இரண்டாம் நாள் முருகன் நேரடியாக சுரபத்மனை சந்தித்தார். அந்த நேரத்தில் நடந்த உரையாடல் மிகவும் புகழ்பெற்றது. முருகன் சொன்னார், சுரபத்மா, உன் அகங்காரம் உலகத்தை அழிக்கிறது. சரணடையுங்கள். நான்தான் தெய்வீக நீதிக்காக வந்தவன். ஆனால் சுரபத்மன் சிரித்தான். அவன் சொன்னான், முருகா, என்னை யாராலும் அழிக்க முடியாது. நீ பிறந்தாய், அதனால் நீ என்னை அழிக்க முயற்சிக்கலாம். ஆனால் முடியாது. சுரபத்மன் பல்வேறு மாயைகளில் தோன்றினான். முதலில் யானையாக மாறினான். முருகன் வேலால் குத்தினான். பின் சிங்கமாக மாறினான். வேல் அவனை துளைத்தது. பின் பெரும் அரக்கனாக மாறினான். அதையும் முருகன் சமாளித்தான். இறுதியில் அவன் பெரும் மயிலாகவும் ஆணாகவும் மாறினான். முருகன் அவனுக்கு அருள் கூர்ந்து சொன்னார், சுரபத்மா, உன் உயிர் என் கையில். ஆனால் உன் பக்தியை பார்த்து உன்னை அழிக்க மாட்டேன். நீ என் வாகனமாக இரு. அந்த நேரத்தில் மயில் முருகனின் வாகனமாகியது. முருகன் சுரபத்மனை அழித்து தேவலோகத்திற்கு அமைதி கொடுத்தார். அந்த நாள் ஸ்கந்தசஷ்டி எனும் பெரும் புனித தினம். முருகன் தனது அருளால் உலகில் நீதியை நிலைநாட்டினார். இன்றும் திருச்செந்தூரில் இந்த யுத்தம் நினைவாக உள்ளது. முருகன் பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் தெய்வமாக விளங்குகிறார்.